Vaali Pathippagam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நான் கவிஞர் Nellai Jayantha. ஒவ்வொரு புத்தகத்தையும் படிக்கின்ற பொழுது நமக்கு ஏதேனும் ஒரு புதிய செய்தி கிடைக்கிறது என்பது உண்மை. அதாவது மறைந்த தலைவர்களை பற்றி அல்லது மறைந்த அறிஞர்களை பற்றி சிலர் ஏதும் தெரிந்து கொள்ளாமல் தங்கள் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறார்களே என்று நாம் வருத்தப்பட நேரிடும். சில புத்தகங்களை படித்து சில புத்தகங்களில் நமக்கு சொல்லுகிற உண்மைகளை தெரிந்து கொண்ட பிறகு அப்படி ஒரு தலைவரை பற்றிய ஒரு செய்தியை இந்த புத்தகத்தில் நான் படித்த பிறகுதான் அவர் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் எப்படியெல்லாம் பேசுகிறார்கள் என்பதை எனக்கு தெரிந்தது. அடிப்படையில் நான் இன்று வரை எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவன் கிடையாது. சமீபத்தில் ஒரு புத்தகம் படித்தேன். முதலாளி என்று அந்த புத்தகத்தின் பெயர். பல ஆண்டுகளுக்கு முன்பு வானதி பதிப்பகம் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறது. வேங்கடசாமி என்கின்ற பத்திரிகையாளர் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் மறுபடியும் மாடர்ன் தியேட்டர்ஸ் என்கிற பெயரிலேயே வெளிவந்திருக்கிறது. அந்த புத்தகம் மாடர்ன் தியேட்டர்ஸுடைய அதிபர் டி ஆர் சுந்தரம் அவர்களை பற்றிய புத்தகம் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த புத்தகத்திலே அவர் குறிப்பிடுகிற செய்திகள் அவ்வளவு அற்புதமான செய்திகளாக இருக்கின்றன. அவர் சொல்கிறார், மாடர்ன் தியேட்டர்ஸுடைய அதிபர் அதிபர் டி ஆர் சுந்தரம் தினமும் ரிஹர்சல் ஹாலில் உட்கார்ந்து அன்று நடந்த படப்பிடிப்பு, மறுநாள் நடக்கப் போகிற படப்பிடிப்புகளை பற்றி விவாதிப்பார். அப்பொழுது அந்த ரிஹர்சல் ஹாலில் அவர் மட்டும் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருப்பார். அவர் எதிரில் யார் வந்தாலும் நின்று கொண்டுதான் பேச வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த புத்தகத்திலேயே டி ஆர் சுந்தரம் எவ்வளவு பெரிய ஜாம்பவான் என்கிற செய்தியை குறிப்பிடுகிறார். அலிபாபாவும் நாற்பது திருடும் படம் mgr அவர்கள் கதாநாயகி நடித்தது, பானுமதி கதாநாயகி. அந்த படத்தில் இரண்டு சீன்கள் எடுக்கப்பட வேண்டும். ஒன்று கதாநாயகன் mgr கதாநாயகி பானுமதியோடு டூயட் பாடுகிற ஒரு சீன், இன்னொன்று பி எஸ் வீரப்பாவோடு கதாநாயகன் mgr சண்டையிடுகிற ஒரு சீன். இந்த ரெண்டு காட்சிகளும் படம்பிடிக்க வேண்டும். ஆனால் படப்பிடிப்பிற்கு எல்லாம் தயாராக இருந்த நிலையில் திடீரென்று mgr அவர்கள் வரவில்லை. படப்பிடிப்பை நிறுத்தி விடுவார் டி ஆர் சுந்தரம் என்று எல்லோரும் நினைத்தார்கள். அப்படி நிறுத்தாமல் அந்த மாடர்ன் தியேட்டர்ஸில் இருந்த இன்னொரு நடிகரை டூப்பாக போட்டு இந்த ரெண்டு சீனையும் எடுத்து முடித்து விடுகிறார் டி ஆர் சுந்தரம். திரு mgr அவர்கள் சில நாட்கள் கழித்து வருகிறார். வந்து முதலாளி இன்னென்ன காரணங்களால் என்னால் வர இயலவில்லை என்று சொல்கிறார்.
உடனே டி ஆர் சுந்தரம் அவர்கள், சரி ராமச்சந்திரா, நீ வந்ததுதான் வந்தாய், படத்தை ஒரு முறை பார்த்து விட்டு போ என்று சொல்ல mgr தான் நடித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் படத்தை முதன்முறையாக பார்க்கிறார். திரு mgr அவர்களாலேயே கண்டுபிடிக்க முடியவில்லையா, தான் நடித்திருக்கிறோமா அந்த இரண்டு காட்சியிலும் டூப் நடித்திருக்கிறாரா என்று அவ்வளவு தத்துரூபமாக படம் பிடித்திருக்கிறார். அதாவது தான் நினைத்ததை நினைத்தபடி செய்கிற ஆற்றல் கொண்டவர் டி ஆர் சுந்தரம். அதிலே எழுத்தாளர் வெங்கடசாமி பதிவு செய்கிறார், அவர் முன்னால் யாரும் அமர முடியாது, யாருக்கும் நாற்காலி கிடையாது. ஆனால் ஒரே ஒரு இளைஞர் வந்தால் மட்டும் விதிவிலக்கு. அந்த இருபத்தைந்து வயது இளைஞர் அவர் அவர் வந்தால் மட்டும் டி ஆர் சுந்தரத்தின் முன்னால் நாற்காலி போடப்படும். அவர் சென்றதும் அந்த நாற்காலி அகற்றப்பட்டுவிடும். காரணம், அந்த இளைஞருடைய எழுத்தாற்றலின் மீது டி ஆர் சுந்தரத்திற்கு இருந்த அபாரமான மதிப்பு, அதுதான் அங்கே அவருக்கு மட்டும் நாற்காலி வழங்கப்பட்டது என்று குறிப்பிடுகிறார். குறிப்பிட்டு விட்டு எழுதுகிறார், அந்த இளைஞரின் பெயர் மு கருணாநிதி என்று எழுதுகிறார். அதாவது நினைத்து பாருங்கள், அப்பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர், அவர் கலைஞர் என்ற பெயரே கிடையாது அப்பொழுது, அந்த பட்டமும் கிடையாது. இருபத்தி ஐந்து வயது அவர். ஒன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது அன்றுதான் மந்திரி குமாரி படத்திற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுகிறார். அதற்கு பிறகு மந்திரி குமாரி படம் ஆறு மாதம் கழித்து ஜூன் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் வருடம் ஜூன் மாதம் வெளிவருகிறது. இரண்டு மாதங்களுக்கு முன்பு அவர் எழுதிய மருதநாட்டு இளவரசி படம் வெளிவந்தது. இரண்டிலும் mgr கதாநாயகன். இரண்டு படங்களும் வெற்றி. ஆக கலைஞருடைய வசனம் இருந்தால் படம் வெற்றி பெறும் என்கிற நிலைமை உருவாகிறது. கதை வசனம் மு கருணாநிதி என்று முதன் முதலாக மந்திரி குமாரி பட போஸ்டரில் தான் ஒரு வசனகர்த்தாவின் பெயரே இடம்பெறுகிறது என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகு கலைஞரை எப்படியாவது மாடர்ன் தியேட்டர்ஸிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவெடுக்கிறார் டி ஆர் சுந்தரம். அப்பொழுது அவர் வாங்கி கொண்டிருந்த சம்பளம் மாதம் ஐநூறு ரூபாய். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அப்பொழுது ஒரு நாள் கலைஞரை சந்தித்து தான் எடுக்கப் போகிற மணமகள் படத்திற்கு நீங்கள் தான் வசனம் எழுத வேண்டும் என்று சொல்கிறார். அந்த சந்திப்பிலிருந்து கலைவாணர் கலைஞர் நட்பு உருவாகிறது. மணமகள் படத்திற்கு கலைஞருக்கு பத்தாயிரம் ரூபாய் தருகிறார் திரைக்கதை வசனத்திற்காக என் எஸ் கிருஷ்ணன். சரி, நீங்களே சேலத்திலே இருக்க வேண்டும், சென்னைக்கு வந்து விடலாமே என்று என் எஸ் கிருஷ்ணன் சொல்கிறார். சேலத்தில் தங்கியிருந்த கலைஞர் அதன்படி சென்னைக்கு வரலாம் என்று முடிவெடுக்கிறார். ஆனால் நீங்கள் மாடர்ன் தியேட்டர்ஸை விட்டு செல்லாதீர்கள் என்று அப்பொழுது அங்கிருந்த மருதகாசியும் காமு ஷெரீப்பும் நண்பர் முத்துகிருஷ்ணனும் ஏன் டி ஆர் சுந்தரமும் சொல்கிறார்கள், இல்லை இல்லை, சென்னை சென்றால்தான் என்னால் கட்சி பணிகளிலும் அதிகமாக ஈடுபட முடியும் என்று சொல்கிறார் கலைஞர். அப்பொழுது டி ஆர் சுந்தரம் சொன்னாராம், இப்பொழுது உங்களுக்கு மாதம் நான் ஐநூறு ரூபாய் சம்பளம் தருகிறேன், நீங்கள் மட்டும் மாடர்ன் தியேட்டர்ஸில் இருக்க சம்மதித்தால், அதாவது சேலத்திலேயே இருக்க சம்மதித்தால் உங்களுக்கு நான் மாதம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் தருகிறேன் என்று சொல்கிறார். ஐயாயிரம் ரூபாய் என்று அவர் சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் பவுன் விலை எண்பது ரூபாய்க்கும் குறைவு. அப்படி என்றால் அந்த காலகட்டத்தில் மாதம் அறுபது பவுன் நகை வாங்க முடியும் கலைஞரால். அந்த அறுபது பவுன் நகை என்பது இப்பொழுது ஏறத்தாழ முப்பது லட்சம் ரூபாய். ஆனால் இல்லை இல்லை, பணம் பெரிதல்ல, ஏக்கம்தான் எனக்கு பெரிது என்று சொல்லிக்கொண்டு தனக்கு கிடைத்த அந்த பெரிய வாய்ப்பை, பொருளாதார பெரிது அல்ல, கொள்கையும் லட்சியமும் தான் பெரிது என்று சொல்லிக்கொண்டு சென்னையை நோக்கி வந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். ஆனால் கலைஞர் சென்னைக்கு அப்படி வந்தார், இப்படி வந்தார் என்றெல்லாம் கட்டுக்கதை கட்டுகிறார்கள். நண்பர்களே, சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்பாகவே கோபாலபுரத்தில் சொந்த இல்லத்தையும் தனக்கென்று சொந்த காரையும், அந்த காரு கூட வாங்கி கொடுத்தது கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். அப்படி வாங்கி கொண்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர். தனது திறமையினால் அவர் உயர்ந்தார் என்பதை மறைத்துவிட்டு சில பொய்யர்கள் பரப்புகிற செய்தி என் போன்றவர்களை, உண்மையை நேசிக்கின்ற நம் போன்றவர்களை வருத்தமடைய வைக்கிறது. அப்படி தான் சார்ந்திருந்த இயக்கத்தையும் தனக்குள் இருந்த இலக்கியத்தையும் நேசித்தவர் கலைஞர். தன்னை விடவும் தமிழ் வளர வேண்டும் என்று நினைத்தவர். அதனால்தான் நான் அவரை செம்மொழி மாநாட்டில் பாடினேன். தமிழ் கிடைத்த போது அதிகாரங்களை பாடினான் வள்ளுவன், அதிகாரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தமிழை பாடியவர் கலைஞர் என்று. அந்த முத்தமிழறிஞர் கலைஞருடைய நினைவு நாள் இன்று. உங்களோடு சேர்ந்து நானும் அவரை வணங்குகிறேன்.